அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. ஆண்மைநேய சான்றோர் பெருமக்களை வள்ளலார்தாசன் வணங்கி மகிழ்கின்றேன். சுத்த சன்மார்க்கத்தின் சில சில நிலைப்பாடுகள் என்பது பற்றி இப்போ பார்த்துட்டு வர்றோம். அந்த நிலைப்பாடுகளிலே இந்த சிவம், சிவன் என்பவற்றை பற்றி புரிந்து கொள்ள வேண்டும். இந்த சிவன் என்பது சமய மதத்திலே உள்ள கடவுள், சிவபெருமான், கங்காதரன், சூலபாணி இறைவன், இடோவாகனன் என்று சந்தனகரத்தேன் நிறைய இருக்கு. அதனால அப்படிப்பட்ட ஒரு சமய மத கடவுள் சிவம், சிவன் சிவன் என்பது. இந்த சிவம் என்பது அது பொது, எங்கும் நிறைந்தது, எல்லாமாய் இருப்பது என்று பொருள் சிவம் என்பது. ஐயா இது இரண்டையுமே பயன்படுத்துகிறார். சமய மத நிலையை பயன்படுத்தும் பொழுது சிவன் என்றும், பொதுநிலையை இறைவனை சுட்டும் பொழுது சிவம் என்று பயன்படுத்துகிறார். கங்காதரன், சூலவாணி இறைவன், சந்தனகரத்தேந்தி நின்றோன்னும் பயன்படுத்துறாங்க, சிவம் என்றும் பயன்படுத்துகிறார். இது முதல் திருமுறையிலிருந்தே இருக்கு. திருவடி புகழ்ச்சி ஆரம்பமே பரசிவம் அப்படின்னு தான். சிவம், பரசிவம், எங்கும் நிறைந்த அந்த சிவம் என்றுதான் பயணிக்கிறார் முதல்ல. அதனால ஒவ்வொரு நிலைப்பாடுகளிலேயும் இந்த சிவனும் சிவமும் இருக்கின்றது. ஆகையினால இதை இரண்டையும் நாம் ஒன்றும் குழப்பிக் கொள்ள வேண்டியது இல்லை. அதனால இது போதும்னு நினைக்கிறேன். சிவம் என்பது சிவன் என்பதும் அது சிவன் என்பது சமய மதம் சார்ந்தது, சிவம் என்பது பொது, அது அருட்பெரும் ஜோதி, அது எங்கும் நிறைந்து இயக்கத்தில் உள்ள ஒரு பெரும் நிலை. ஆஹ் உண்மை பெருநெறி ஒழுக்கம் என்று வள்ளலாரே குறிப்பிடுகிறது. என்ன சொல்றதுன்னா, இந்த உண்மையான பெருநெறி ஒழுக்கம் என்பது எனக்கு இறைவன் காட்டினான். அது என்னவென்றால் கருணையும் சிவமே பொருளெனக் காணும் காட்சி என்று உரைக்கிறார். இந்த கருணையும் சிவமே பொருள். ஒவ்வொரு பொருளுக்குள்ளேயும் சிவம் இருக்கிறது, கருணையும் இருக்கிறது. அதனால சிவமும் கருணையும் சேர்ந்ததுதான் பொருள். ஒவ்வொரு உருவமும் ஒவ்வொரு உயிரும். இந்த சிவம் என்பது இருப்பு, பல முறை சொல்லியிருக்காங்க. சிவம் என்பது இருப்பு, அதுதான் மூலம், அது கனல், அது அருட்பெரும் ஜோதி. அந்த மூலத்தின் வெளிப்பாடு உருவம், இயக்கம், செயல்பாடுகள், அதெல்லாம் கருணை. கருணையினாலே இந்த மூலம் செயல்படுகிறது, அதுதான் பொருளாக இருக்கிறது என்பதுதான் இந்த உண்மை பெருநெறி ஒழுக்கம் என்று எனக்கு இறைவன் உணர்த்தியது. கருணையும் சிவமே பொருளென காணும் காட்சி. ஒவ்வொரு பொருளையும் நான் கருணையும் சிவமுமாக காணுகின்றேன். ஒரு அருட்பெரும் ஜோதியும் ஜோதி, அது ரெண்டுமே வந்து கருணையும் சிவமுமே அது அருட்பெரும் ஜோதிக்குள்ள வந்து அந்த கருணை ஜோதி சிவம் இருப்பு. இன்னும் அவை வரும்பொழுது தனிப்பெரும் கருணை, தனிப்பெரும் கருணையினாலே இந்த சிவத்தை அடைய வேண்டும் என்பதற்கு தான் மகாமந்திரத்துல அப்படி சொல்றாங்க. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி மூலம் அருட்பெருஞ்சோதி, இந்த இயக்கமாக எங்கும் விரைந்து இருப்பது, நிறைந்து இருப்பது அருட்பெருஞ்சோதி. அது தனிப்பெரும் கருணை என்னும் தயவினால் எப்படி விளங்குகிறதோ அதை போல ஒவ்வொருவர் ஒழுக்கத்திலும் நிலைபெற்று அந்த கருணையால் அந்த அருட்பெரும் ஜோதி ஆக வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி என்ற மகாமந்திரத்தை நமக்கு தந்திருக்கிறார்கள். எனவே அந்த தயவுதான் தன்னை மேலேற்றியதாக கூறுகிறார்கள். அந்த தயவு என்பது கருணையும் கருணையும் தயவும் ஒன்றுதான். தயவுக்கு பல வித இரக்கம், கருணை, காருண்யம் என்று தயவுக்கு பல சொற்களை குறிக்கின்றோம். எனவே அந்த தயவுதான், கருணைதான் இறைவனுக்கு நம்மை இட்டு செல்லும் என்று பலவாறு கூறுகிறார்கள். அதிலேதான் இந்த சைவம் வருகிறது, இந்த கொலை கொலை தவிர்த்தல் என்பது வருகிறது. நாளை பதிவில இந்த சைவமும் கொலை கொலை தவிர்த்தலும் ஒன்றா அல்லது வேறா, அப்படி வேறுனா என்ன வேற்றுமை அதுக்கு என்பதை பற்றி பார்ப்போம். நன்றி, வணக்கம்.